அஸ்ஸலாமு அலைக்கும். சில பேருக்கு beef கறி பிடிக்காததுக்கு காரணமே இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுன்றனால தான். ஆனால் நம்ம இன்றைக்கி செய்ய போகிற கறி பார்த்திங்கன்னா அரைச்சி உருண்டையாக உருட்டி நம்ம சேர்க்க போகிறோம். அதனால பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு beef கறி எடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்த்திங்கன்னா இதை வந்து கைமாவாக கடையிலே வந்து கைமாவாக கட் பண்ணி கிடைக்கிறதுனாலும் வாங்கி இதே மெத்தடில் செய்யலாம். எனக்கு கைமாவாக கிடைக்காதனால நான் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நான் வந்து இதை செய்ய போகிறேன். மிக்சி ஜார்லேயே சின்ன ஜார் இருக்கும்ல, சட்னிலாம் அரைக்கிறது, அதில் கூட நீங்கள் அரைக்கலாம். ஆனால் எலும்பு எதுவுமே இல்லாத மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நான் இந்த மாதிரி பெரிய ஜார் வந்து சாப்பர் வந்து கட் பண்ணுறதுக்கு ஜோடியாக்ஸில் அதில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா முட்டைக்கெலாம் ஆம்லேட் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொடியை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பாதியை வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், பாதியை வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கடையில் கிடைக்கிறது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்கும் போது நல்லா வந்து பைண்டிங் ஆகும், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் அதை சேர்த்துருக்கிறேன். லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருந்தேன். கார்ன்ஃப்ளவர் எதுக்கு சேர்க்குறோம்னா அந்த உருண்டை பிடிக்கும் போது அந்த பக்குவம் நல்லா வரும், நல்லா வந்து கரையாமல் இருக்கும். கரைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரையாமல் இருக்குன்றனால நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்தேன். அது வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுலேயே ரெண்டு தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு சேர்க்கும் போது அந்த கிரேவி நல்லா திக்காக வரும், அதனால் அரைச்சிட்டு சேர்க்குறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் இல்லைன்னா நார்மல் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாம். அந்த மசாலா ஸ்மெல்லாம் போகட்டும். நல்லா கொதித்து வரும்போது நம்ம இந்த உருட்டி வச்சுருந்த அந்த beef உருண்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வேகும். நம்ம பீஃபில் எப்போ குழம்பு வச்சாலும் குக்கரில் நல்லா ஒரு பத்து விசில் விட்டு தான் வைப்போம். ஆனால் இதை அரைச்சிட்டு சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது கறி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அந்த கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கரைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா குழம்பு திக்காக தான் வரும். இருந்தாலும் பார்த்திங்கன்னா கரையாமல் இருக்கிறதுக்கு பொட்டுக்கடலை, கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு இந்த மாதிரி சேர்த்து அந்த உருண்டை பிடிச்சிக்கோங்க. தனித்தனியாக எடுத்து வைக்கும் போது நல்லாயிருக்கும் பரிமாற. இதில் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்கும் போது சேர்க்கணும். இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நல்லா கொதித்து வரும்போது இன்னும் நல்லா திக்காயிரும். கறி சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு கொதிக்க வச்சு இறக்கிருங்க. எல்லா உருண்டையும் ஒரே சைடில் போடாமல் ஒவ்வொரு உருண்டையாக ஒவ்வொரு பக்கமாக போடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகாமல் நல்லா வந்து வேகும். இதை வந்து அடிக்கடி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த உருண்டை வந்து உடஞ்சிரும். அதனால் மிக்ஸ் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வைக்கும் போது உங்களுக்கு அடியும் பிடிக்காது, நல்லா அந்த உருண்டை வந்து பரிமாறும் போது அழகாக எடுத்து வைக்கலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கும். அந்த குழம்பு பார்த்திங்கன்னா அந்த உருண்டையெல்லாம் சிலது கரைஞ்சனால பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வேகாத கறியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டன், beef இந்த ரெண்டுலேயுமே கூட இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய ரெசிபி நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.